Hi friends, welcome to Dhana corner. நம்ம சண்டே வாழ்க்கலாம். இப்போ இந்த வாரம் சண்டே வாழ்க்கை பற்றி தான் போட போகிறோம். ஸோ சண்டே வந்து எங்களுக்கு வந்து எங்கள் தோட்டத்தில் இருந்தோம். அப்புறம் வீட்டிலையே நாங்கள் சமையல் பண்ண மாதிரி, அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பழைய கேட் தேவைப்பட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஸோ கோடை காலங்கால அப்புறம் சின்னதாக ஸ்நாக்ஸ் கூட நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னே மறக்காமல் இந்த தனா கார்னர் சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சண்டே மார்னிங் வந்து காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஆப்பமும் அப்புறம் வந்து தொட்டுக்கிறதுக்கு மீன் குழம்பு. ஆல்ரெடி முந்தா சாட்டர்டே நைட்டே எங்களுக்கு மீன் குழம்பு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த குழம்பு வச்சு நாங்கள் வந்து ஆப்பத்துக்கு சாப்பிட்டோம். ஸோ மீன் குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வந்து வச்ச உடனே இல்லாமல் அடுத்த ஒரு பொழுது கழித்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டே வேறு லெவல். ஸோ இந்த டேஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீன் குழம்பு வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ மீன் குழம்புனா என்ன மீன் பார்த்தீங்கன்னா பன்னா மீனுன்னு தான் நினைக்கிறேன். பன்னாவா கட்லா மீனான்னு எனக்கு தெரியலை. ஸோ டேஸ்ட்டாக வச்சுருந்தாங்க ஒய்ஃபு. ஒரு செம்மையாக ஆப்பத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து புடலங்காய் காய்ச்சி கிடந்துச்சு. ஸோ புடலங்காய் பாருங்கள், நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தரையில் தான் விட்டுருந்தோம். தரையில் விட்டுருக்கும் போது நமக்கு வந்து அந்தளவுக்கு புடலங்காய் ஒரு காய் எதுவும் வந்து தெரியலை. அப்புறம் வந்து வீட்டில் அந்த முருங்கை மரத்தில் நாங்கள் வந்து படர்த்தி விட்டோம். ஸோ படர்த்தி விட்டதுக்கப்புறம் பார்த்தா நிறைய புடலங்காய் வந்து காய்ச்சுது. ஸோ அந்த ஐடியா வந்து எனக்கு யார் சொன்னதுன்னா எங்கள் அத்தான் தான் சொன்னார். இப்போ அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி எங்கள் எக்ஸ்பீரியன்ஸு இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்பவும் அவங்களுக்கு புடலங்காய் நிறைய காய்ச்சதுன்ட்டு. ஸோ எங்களுக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் சின்ன சின்ன பிஞ்சு எல்லாமே நிறைய புடலங்காய் வந்துச்சு. ஸோ அடிக்கடி நாங்கள் வந்து இப்போ முருங்கை மரம் தான் வச்சுருக்கோம். இப்போ வாரத்தில் வந்து ஒரு 2 டைம்ஸ்க்கு ஏதாவது கீரை சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நாங்கள் முருங்கைக்கீரை, மற்றபடி நான் ஆல்ரெடி கீரைக்குன்னு சொல்லி வாழ்கு வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எந்தெந்த கீரை நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு நார்மலாக நம்ம ஒரு கப் பால் குடிக்கிறத விட நம்ம முருங்கைக்கீரையில் அவ்வளோ ஹெல்த் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் நாங்கள் முருங்கைக்கீரை யூஸ் பண்ணோம். அப்புறம் வந்து கற்றாழை தெரியுமா? ஸோ கற்றாழை வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த கற்றாழையோட அந்த லேயரை எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஒரு 7 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி இருக்கும்போது இதை நம்ம கடித்து சாப்பிட்டாலே போதும். வெயில் டயத்தில் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ கடித்து சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஜெல்லி மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து நாங்கள் வெளியே போயிட்டு நாங்கள் மட்டன் வாங்கிட்டு வந்தோம். ஸோ மட்டன் வாங்கிட்டு வர்ற டயத்தில் நாங்கள் வந்து இந்த மாதிரி வாட்டர் மெலன் கூட கொண்டு வந்தோம். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் சமையல் வந்து நாங்கள் இந்த வீக்லேருந்து இப்போ நம்ம வீட்டு பக்கத்துலேயே நாங்கள் வெளியே தான் இந்த மாதிரி மண்பானை சமையல் பண்ணோம். ஸோ இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு புதுசாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து பழைய காலத்தில் சைல்ட்ஹுட்டாக இருப்போம் இல்லையா, ஸோ அந்த சைல்ட்ஹுட் மெமரி வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த விறகு வச்சு அந்த தீயை வந்து எரிய வச்சு நம்ம சமையல் பண்ணுறது, சாதம் பண்ணுறதும் சரி, அந்த குழம்பு. ஸோ குழம்புக்குமே நமக்கு இது வந்து ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கேஸ் மிச்சம். ஸோ அதை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ரெண்டாவது விஷயம் வந்து அது ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி ஹாப்பியான மொமெண்ட்டும் நீங்களும் உங்கள் ஃபேமிலியாக கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் மேஜராக ஒரு விஷயம் சொல்லணுன்னா, நமக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம தாட் இருக்கும். ஆனால் காமனான தாட் அப்படின்னா, நமக்கு வந்து யார் நம்ம கூட ட்ராவல் லைஃப் லாங் கடைசி பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம ஃபேமிலி கண்டிப்பாக நம்ம கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஃபேமிலி மட்டும் அவாய்ட் பண்ணாதீங்க. நம்ம ஃபேமிலி கூட மிங்கிள் பண்ணி நம்ம லைஃப்பை சர்வே பண்ணுறோன்னா நமக்கு வந்து அது வந்து ஒரு புதுவையான அனுபவமும் இருக்கும். நம்ம கூட இருக்கவங்களும் சரி, அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, நாமளும் ஹாப்பியாக இருப்போம். ஸோ அது ஷேரிங்க்கு நல்லாயிருக்கும். அப்போது லஞ்சுக்கு வந்து ரைஸ் பண்ணோம். அப்புறம் வந்து மட்டன் குழம்பு தான். ஸோ அந்த வெளியே இருந்து அந்த குக்கர்லாம் வச்சுருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நார்மலாக நம்ம கேஸில் வைக்கிறோன்னா விசில் வரும், ஓகே தான். ஆனால் வந்து விறகுல வச்சதுக்கு அதுக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கு கேட்டுக்கு வந்து ஒரு பழைய கேட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பக்கத்தில் உள்ள ஏரியாவுக்கு தான் ஒரு இடத்துக்கு போய் கேட்டு பார்த்தோம். ஸோ நம்ம கேட் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குகிறோம் அப்படின்னாலே அவங்க 10,000 ரூபா 15,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவே இந்த மாதிரி கிலோ கணக்கில் தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படியே இருந்தால் கூட இப்போ நம்ம வாங்கும்போது ஒரு ரேட்டு, நம்ம கொடுக்கும்போது ஒரு ரேட்டும், சாரி திருப்பி வந்து நம்ம வாங்கும் போதுனா அது ஒரு ரேட்டாக தான் இருக்கும். இதுதான் வந்து மகிழில் இருக்கிற கடை. ஸோ அங்கே வந்து நிறைய கேட் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நான் அந்த லொக்கேஷன் கூட கீழே பின் பண்ணுறேன். அது பக்கத்துலேயே எங்களுக்கு வந்து ஒரு கோயில் கூட இருந்துச்சு. அந்த கோயிலை பார்க்கும்போது எங்களோட குலதெய்வ கோயில் மாதிரியே இருந்துச்சு. எங்களோட குலதெய்வம் வந்து அர்ஜுனை காத்தாயினார். ஸோ அந்த மாதிரியே இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கோயிலோட அந்த கரெக்டான எண்டிங்கில் தான் அந்த கடையும் இருக்குது. ரோடு சைடு தான் இருக்குது. ஸோ அந்த கடையை பார்க்கும்போதே எங்களுக்கு வந்து இவ்வளோ கேட்லாம் அந்த மாதிரி இருக்குது, ரீயூஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னு மாதிரி நிறைய காமிச்சாங்க. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ஃப்ளெக்சிபிள் ரேட்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா உள்ள கோடவுனில் நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போதே என்னடா இவ்வளோ இருக்குதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இந்த சோபா போட்டு கொடுத்துருக்காங்க. என்னோடய குழந்தைங்களாம் அங்கே சோபாவிலேருந்து விளாண்டாங்க. ஸோ அந்த சோபாலாம் சொன்னார்.
ஒரு 5000 ரூபாய்க்கு நீ வாங்கினா வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ ரேட்லாம் ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது. மற்றபடி நிறைய திங்ஸ் இங்கே அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய பேர் நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி பொருளாக இருக்கும். ஆனால் ரேட் கம்மியாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் கூட நீங்கள் இந்த மகிழ்வண்ண நாதபுரம்ங்கிறது, அதாவது பாவூர்சத்திரம் நியர் தான், அங்கே தான் அந்த கடை இருக்குது. அப்போ வந்து அங்கே வந்து கடை பேர்னு பார்த்தீங்கன்னா செல்வம் ட்ரேடர்ஸ்ன்னு தான் போர்டு சொன்னேன். ஸோ நான் லொக்கேஷன் கீழே கீழே பின் பண்ணுறேன். ஸோ ஹாப்பியாக சண்டே போச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த சண்டே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போகணும் அப்படின்னு நானும் வாழ்த்துறேன். ஸோ ஹாப்பியாக போயிருக்குன்னு நம்புகிறேன். லைஃப்பில் ஒரே ஒரு விஷயந்தான் நம்ம நோட் பண்ணணும். நம்மக்கிட்ட எது இருக்கோ இருக்கிறத வச்சு சந்தோஷப்படணும். வாழ்க்கை அழகானது, ரசித்து வாழுங்க. Thank you friends. இந்த வீடியோ வந்து Sunday Vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.